இளைஞர்களுக்கு இலங்கையர்களுக்கு ஏற்படவுள்ள நெருக்கடி விபத்துகள் காரணமாக சுமார் பேர் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதி அரசாங்கத்தின் நடவடிக்கை விவசாயிகளுக்கு கிடைத்துள்ள மாற்றம் பஸ் திரைப்படத்திற்கு அருகில் கொலை விசாரணையில் சிக்கிய இளைஞன் நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர முன்னேஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான் எல்பிடிஎவில் விபத்து ஆறு வயது சிறுமி பலி அறுவர் காயம் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை தொடர் விரிவான செய்திகள் இலங்கை மீது அமெரிக்கா மீண்டும் இடைநிறுத்தப்பட்ட வரியை விதித்தால் அது நாட்டின் ஆடைத்துறையில் பணிபுரியும் சுமார் அரை மில்லியன் பணியாளர்களை பாதிக்கும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார துறையின் பேராசிரியர் சுரங்கசில்வா தெரிவித்துள்ளார் குறித்த பணியாளர்கள் வேலையிழந்தால் சமூக வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் நாற்பத்தி நான்கு சதவீத வரி என்பது மிக அதிகமாக உணரக்கூடிய வரியாக காணப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இலங்கையிலிருந்து அதிகளவில் ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன அவை மிகவும் தரம் வாய்ந்த ஆடைகளாகும் இதனால் இலங்கையின் ஆடை தொழில்துறைக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் என குறிப்பிடப்படுகின்றது கடன் செலுத்தி வரும் இலங்கைக்கு இது பொருளாதாரத்தின் மிகப்பெரிய தாக்குதலாக காணப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விபத்துகள் காரணமாக காயமடைந்த சுமார் எண்பது பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இவர்களில் முப்பது பேர் வாகன விபத்துகள் காரணமாக காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் பட்டாசு தொடர்பான விபத்து ஒன்றில் காயமடைந்தோர் வரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் புது வருடப் பிறப்பின் போது பல்வேறு செயற்பாடுகளின் போதும் திடீர் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டுகின்றனர் சிறுபோகத்திற்கான உரம் விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர் சமுத்திரத்தின் கீழ் செய்யும் அம்பாறை மற்றும் சமாதான பயிற்சகையை ஆரம்பித்து ஆரம்பித்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது மேலும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னர் சிறு போகத்துக்கான நாட்டு நடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர் இந்நிலையில் சிறு போகத்திற்காக அரசாங்கத்தால் மானிய விலையில் வழங்கப்பட்ட உரங்கள் இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர் வெள்ளப்பாய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ரணவராவ சாந்தியில் உள்ள பஸ் திரைப்படத்துக்கு அருகில் நேற்று அதிகாலை நபரொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் வெள்ளவாயர் ரந்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் வெள்ளவாய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான இளைஞன் ரணவராவ சந்தையில் வைத்து நேற்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளப்பாயூர் ரந்தனிய பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வெள்ளப்பாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் ஜனாதிபதி நாய்க்கு எதிர்வரும் பதினேழாம் தேதி வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது இதற்கமே ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் உள்ள மக்கள் சந்திப்பு ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜால் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமைய உள்ளது அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் டெல்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படியெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது மேலும் பிரதமர் ஹரணியமர் சூரிய வெளிவார அமைச்சர் விஜயகீரத் ஆகியோர் அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முன்னி எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் மேலும் கருத்து தெரிவித்த அவர் முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனே சதுரை சந்திரகாந்தன் கைதாகி மூன்று மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் எனினும் முன்னே எஜமான்களை வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அரசு ஆதரவு ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் என்றும் ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்கை மகேஸ்வரி நிதியத்தின் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது இந்த நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கு தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார் தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் அம்பலாங்குட வீதியில் உள்ள குருந்து ககா நகரில் இடம்பெற்ற விபத்தில் வயது சிறுமி உயிரிழந்துள்ளார் விபத்தில் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் முச்சக்கர வண்டியொன்று வேனுடன் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர் எல்பட்டிய காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் மேல் சரகமுவ மத்திய தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகலில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது மேல் மாகாணத்திலும் காளி மாத்தறை புத்தலம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலி போலிகளில் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது சபர்குவ மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக்கொள்ள கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் கொள்ளப்படுகிறார்கள் இது தமிழொழியில் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொழி ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்